கடல்சார் வாழ்வாதாரத்தையும் கடலையும் பாதுகாக்கும் நோக்கத்துடன் ஆதி நீயே ஆழித்தாயே என்ற முழக்கத்தை முன்வைத்து நெல்லை மாவட்டம் கூத்தன்குழியில் கடலம்மா மாநாட்டை சீமான் நடத்தினார். இந்த மாநாட்டில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டினிடையே திடீரென மழை பெய்ய தொடங்கியது. இதன் காரணமாக அங்கிருந்த சேர்களை கையில் எடுத்துக்கொண்டு நாத்தாக்காவினர் மழையில் நனையாமல் இருப்பதற்கு தலைக்கு மேலே வைத்துக் கொண்டு மறைத்துக் கொண்டனர். இன்னும் சிலரும் மழையில் நனையக்கூடாது அப்படின்னு ஒதுங்கி ஓரமா நின்னாங்க. இதை பார்த்த சீமான் திடீரென தன்னுடைய தொண்டர்களை பார்த்து சில காரியங்களை பேசினார். அது என்ன அப்படின்னாக்க, மழைதானையா, கடலம்மாவை பேசும்போது மழை வரவில்லை என்றால் பிறகு கடலுக்கு என்ன மரியாதை இருக்கிறது? நீ நனைஞ்சனாக்க முளைப்பதற்கு வெங்காயம் அல்ல, விதையும் அல்ல, பூண்டும் அல்ல, மழைக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்கடா தம்பிகளா அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்கள்ட்ட தன்னுடைய தம்பிகள்கிட்ட பேசினாரு. அதுக்கப்புறம் அவங்களோட நார்மலா போயிட்டாங்க. தொடர்ந்து சாதாரண மழைதானையா உட்காரு, குண்டு மழை பெய்யும் போதே ஓடாம ஒரே இடத்தில் நின்ற வீரர்கள் நம்ம சாதாரண குளிர் மழைக்கா போயிடும் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப ஆரவரிச்சுட்டு சந்தோஷமா உட்கார்ந்தது கேட்க முடிஞ்சது. பின்னர் மழை நின்ற பின் சும்மா நம்ம வாழ்த்தி விட்டு மழை போயிருச்சு அப்படின்னு தெரிவிச்சாரு. இந்த சீமானின் பேச்சு ட்ரெண்டாகி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதில் இருந்தே மழை பெய்தாலும் நனைந்து கொண்டே சீமான் தொடர்ந்து உரையாற்றும் பழக்கம் கொண்டவர். தற்போது நாதாக்கவினர் பல மழையில் நனையாமல் ஒதுங்கி நின்றதற்கு சீமான் கண்டித்திருப்பது பலரின் கவனத்தையும் திருப்பியிருக்கிறது.